கள்ளக்குறிச்சி பாராளுமன்ற தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். மார்ச் மாதம் 10ஆம் தேதி ஐயா பாரதி ராஜா அவர்களுடைய தலைமையில் வாகன பேரணி துவக்க நாளிலிருந்து ஏப்ரல் 20ஆம் தேதி இன்று காலை நமது வாக்கு இயந்திரத்தையும் அந்த விவிபி பேடு அந்த இயந்திரத்தையும் ஸ்ட்ராங் ரூம் என்று சொல்லக்கூடிய அறையில் வைத்து சீலிடப்பட்டு நான் கையெழுத்து இடுமறை எனக்கு உறுதுணையாக இருந்து உழைத்து நான் கோபப்பட்ட போதெல்லாம் எதிர்வினையாற்றாமல் சகித்துக்கொண்டு எப்படியாவது இந்த இனம் வென்றாக வேண்டும், அதற்கு நாம் தமிழர் கட்சியினுடைய மைக் சின்னத்தில் போட்டியிடும் கள்ளக்குறிச்சி பாராளுமன்ற வேட்பாளராக என்னை வெல்ல வைக்க வேண்டும் என்று இரவு பகல் பாராமல் தன் உழைப்பை போட்டு பொருளாதாரத்தை கொடுத்து நேரத்தை கொடுத்து தன்னலம் கருதாமல் இந்தியாவில் எந்த கட்சியும் செய்ய முடியாத ஒரு செயற்கை காரியத்தை செய்து நமது வெற்றிக்கு பாடுபட்ட அனைத்து தாய் தமிழ் உறவுகளுக்கும் வெளிநாட்டிலிருந்தும் உள்நாட்டிலிருந்தும் உள்ளூரிலிருந்தும் ஆதரவாகவும் பொருளாதாரமாகவும் ஆறுதல் வார்த்தையாகவும் உற்சாகப்படுத்தியும் உழைத்த நமது தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் எனது சிறந்தாழ்ந்த நன்றி, நன்றி, நன்றி.